Adam நபி அலைஹிஸ்ஸலாம், Adam நபியும் ஹவ்வா நபியும் சின்னதாக சொர்க்கத்தில் சைத்தானுடைய தீண்டனால தவறு செஞ்சு பூமிக்கு அனுப்பப்படுறாங்க. பூமிக்கு அனுப்பப்பட்ட அனுப்பப்பட்டவங்க எப்படி தன்னுடைய நிறம் முகம்லாம் மாறி போய் அழுது துவா கேட்டு தன்னுடைய உருவமே மாறி போய் அல்லாஹுவை தொழுது தொழுது பழைய உருவம் வேண்டி அப்படி நின்ற பொழுது அப்போ தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து பதிமூணு பதினாலு பதினஞ்சு மாதம் மூணு நோன்பு, பதிமூணு பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சில் வைங்க, அய்யாமுல் ஃபீல் வெண்மையான நாட்களாக மாறும்ங்கிற மாதிரி அய்யாமுல் ஃபீல் அப்படிங்கிற அந்த பதிமூணு பதினாலு பதினஞ்சு நோன்பு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கடமையாக்கிட்டு போனாங்க. அது வந்து Adam அலைஹிஸ்ஸலாம்லேருந்து மூ மூசா அலைஹிஸ்ஸலாம் வரையும் அந்த நோன்பு கடமையாக தான் இருந்ததுதான். அப்புறம் கட்டாயம் இல்லை அப்படின்னும் கொண்டு வந்தாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அந்த நோன்பை நோட்டிருக்காங்க. அதனால நம்ம மேலே கடமையாக்கப்பட்டுருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். அவங்களும் அந்த நோன்பை வச்சிருந்திருக்காங்க. நோன்புங்கிறது அவ்வளவு சிறப்புடையதாக இருந்திருக்கு. துவா கேட்டால் பலிக்கும் இன்ஷா அல்லாஹ்.